கொண்டாட்டம்.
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 ம்.
கீர்த்தனா.
ம். முடிச்சோடு.
வானும் உண்டு கெண்ட மீனும் உண்டு. உன்னை விட சொந்தம் எது, அன்பை விட சொர்க்கம் எது? அச்சோ குளிர்துடி. ஹாய் பிரபு, வாங்க, வணக்கம். எதுக்கு இப்போ ஃபேன் போட்டிருக்க? ஹாய் ஹாய். பைத்ரா போய் கூட்டிகிட்டு வந்துடுவா.
எப்ப?
ஏன் பிள்ளைங்க அம்மா பொங்கலுக்கு
நாளைக்கே போய் கூட்டு வந்துடுறியா? ஆ சரியா?
ஈரோடு வந்துச்சுன்னா கொண்டு வந்து விட்டு போக சொல்கிறேன்.
ம் நீயே போய் கூட்டிட்டு வந்துரு.
ம்
அம்மா போய் கூட்டிட்டு வாமா.
ம்
போய் கூட்டிட்டு வாமா.
அக்கா இத்தனை நாள் லைவ்ல வரல இருக்கீங்களா? டெய்லி லைவ் வந்துட்டு தான் இருக்கேன் நான். நாலு பேர் யாரோ நாலு பேர் ஓட்டு போட்டிருக்காங்க, ஆனால் கமெண்டை காணோம்.
ஓட்டு போட்டிருக்காங்களா? எதுக்கு?
லைக். ஆமாம், எனக்கு ஒரு டவுட்டு.
ம் சொல்லு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பணத்தை எடப்பாடி கிட்ட வாங்கிட்டு இவருக்கு ஓட்டு போட்டாங்க.
ம்
இவரு மூவாயிரத்தை வாங்கிட்டு யாருக்கு ஓட்டு போடுவாங்க? எடப்பாடிக்கு போட்டுருவாங்களோ?
நீ எதுக்கு இதை பற்றியெல்லாம் இதில் பேசுகிற?
அக்கா அக்கா பவித்ராவுக்கு சளி நல்லா ஆயிடுச்சா? அவ ஊருக்கு போயிட்டா. சக்தி கணேசன் ஹாய் வாங்க. ஏனுங்க ரேவதி, ஒருத்தன் லைவ்ல இருந்தானே. வாங்க வாங்க ரமேஷ் ஹாய். நஞ்சி நஞ்சப்பன் அந்த சேனலுக்கு போகிறேன் பாய் சொல்லிட்டு போகலாம், ஏதாவது ஒரு அக்கறை இருக்குதா? நான் தான் சொன்னேன்ல லைவ் முடிக்க போகிறேன் ரமேஷ், நான் அந்த சேனலுக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னேன்னா. இந்த சேனலில் நான் எப்போவுமே அஞ்சு நிமிஷம் தான் போடுவேன். அஞ்சு நிமிஷம் போட்டு கட் பண்ணால் அதுக்கப்புறம் லைவ் போகும், இதில் வியூஸ் போகும் அப்படின்னு சொன்னேன்னா.
ஒரு தேவதை போல் இருக்கீங்க. அப்படியா? நன்றி. ஹாய் முத்துசாமி. பவித்ரா அக்கா ஊருக்கு போயிடுச்சு, காலேஜ் லீவா? ஆமாம். அரசியல் பேசாதே. ஓகே ஓகே, ஆமாம் பேசக்கூடாது, தெரியாம பேசிட்டேன். ஹாய் ரேவதி, வணக்கம் மகளே. வணக்கம் வணக்கம் வணக்கம். அப்படின்னு நான் ஒரு காமெடி பார்த்தேன் ரமேஷ். எதில்? ஷேர் ஷர்ட்டில் பார்த்தேன். அதைத்தான் இப்போ இப்போ தான் பார்த்தேன். ஹாய் அக்கா, சாப்பிட்டாச்சா? நீங்கள் எந்த ஊர்? உங்களுக்கு சாமி நம்மளை ஆளை விடுங்க. நான் அரசியலை பற்றிலாம் உங்ககிட்ட பேசலை. நான் வந்து அந்த காமெடியை வந்து ஷேர் ஷீட்டில் படித்தேன். அதனால் என் பிள்ளைகிட்ட அப்படி கேட்டுட்டு இருந்தேன் நான். எவன்டா அவன் ப்ளூ? எனக்கு பொழப்பு இல்லைன்னா நீ என்ன பொழப்பா தரப்போற? உன்னை யாராவது லைவ் வர சொன்னாங்க. All friends like please. Thank you Silambarasan. Good evening madam. ஆனால் இவனுங்க கமெண்ட்டுக்கெல்லாம் உண்மையாகவே அவார்டு கொடுக்கணும்டா. உங்கள் கமெண்ட்டுக்கெல்லாம் அப்படி கமெண்ட் போடுறீங்க. வானம் உண்டு, கெண்ட மீனும் உண்டு. சண்டே என்ன ஸ்பெஷல் ரேவதி ரமேஷ்? இன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்து ரசம், தக்காளி ஊறுகாய், புளிக்குழம்பு. உங்கள் ஊருக்காரங்க நான் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க. ம் பொன் செரு. ஹாய் ஹாய் மேடம், வாங்க. வணக்கம், இரவு வணக்கம். சதீஷ் வாங்க. சதீஷ் வணக்கம். சாப்பிட்டாச்சா? எடப்பாடி பழனிசாமிக்கு உங்கள் ஊருக்காரங்க ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க அக்கா. சாரி பிரபு, நம்மக்கிட்ட அதை பேச வேண்டாம். நான் வந்து அது காமெடி பார்த்தேன், அதுக்காக தான் பிள்ளைகிட்ட பேசிகிட்டு இருந்தேன். நான் என் லைவில் அதை பற்றிலாம் நான் பேச மாட்டேன். ஹாய் ஹாய் மேடம், வாங்க. வணக்கம் மேடம். உங்கள் லைஃப் அம்பிஷன் அப்படிலாம் நீங்கள் எங்கிட்ட இப்போ வருங்கால மாமியார் யார்? நான் உனக்கு மாமியாரா? கனவு தான் காணுவேன். அக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்கள் ஓட்டு யாருக்கு? அதுக்கான பதில் என்கிட்ட இப்போ இல்லை. நான் அதை பற்றி பேச விரும்பலை. சாரிப்பா, நான் தெரியாமல் ஷேர் ஷர்ட்டில் பேசுனது என் பிள்ளைகிட்ட பேசிகிட்டு இருந்துட்டேன். அதனால் வந்து அதை பற்றி இதில் பேசாதீங்க, நான் பேச விரும்பலை.
ஹலோ சிலம்பு, லைஃப் பற்றி சொல்லுங்கள். என் லைஃப்பை பற்றி நான் எதுக்குங்க சொல்லணும்? எடப்பாடி கிட்ட ஆஹா, அது வந்து காமெடி. அது வந்து ஷேர் செட்டில் பிரபு, அது வந்து ஷேர் செட்டில் அந்த காமெடி போட்டிருந்தாங்க. யார்? வடிவேலுக்கு போட்டு அந்த காமெடி போட்டிருந்தாங்க. அதை வந்து நான் சொல்லிட்டு இருந்தேன். சரியா? நான் லைவில் உங்ககிட்ட நான் அதை பேச விரும்பல. மெம்பர்ஷிப் லைவ் இருக்கா? Are you fine? நல்லா இருக்கேன் ஜெயக்குமார், நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஆண்டி ரொம்ப இளமையாக இருக்கீங்க. உன் கண்ணில் தீய வச்சு கொளுத்தோ. ஒரு வார்த்தை விட்டுட்டு ரேவதி படுற பாடு இருக்குதே. இல்லை ரமேஷ், அது இப்போ தான் நான் அந்த லைவ் முடிச்சுட்டு வந்தேன்ல, அப்போ தான் நான் ஷேர் ஷர்ட்டில் பார்த்தேன். ஷேர் ஷர்ட்டில் பார்த்துட்டு தான் பிள்ளைகிட்ட சொல்லிட்டு இருந்தேன். அது முருகேசன், மரியாதையாக பேசினா மரியாதை கிடைக்கும். மரியாதை இல்லாமல் பேசினா ஏடா கூடமாக பேசி விட்டுருவேன் நான். இரட்டை இலை சின்னத்து ரொம்ப லிப்ஸ் சாயாக இருக்கு மேடம். அப்படியா? உங்களுக்காக லைக் மட்டும் இல்லை, எது வேண்டுமானாலும் போடலாம். நீங்கள் எதுவும் போட வேணாம், லைவ் மட்டும் போடுங்க, லைக் மட்டும் போடுங்க. முதல்ல லைவ்ல வந்தேன் பிரபு, ப்ளீஸ். நான் ஏதோ ஒரு டைம் தான் என் பிள்ளைகிட்ட பேசினேன். நீங்கள் ஏன் திரும்ப திரும்ப அதை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க? மேடம், லைஃப்னா என்ன? பிறக்கிறது, சாப்பிட்றது, தூங்குறது, எந்திரிக்கிறது, அப்புறம் போய் சேர்றது, அதான் லைஃப். Your voice செம்மையாக இருக்குது மேடம். ஆனால் எந்த நேரத்தில் லைவு போட்டணும், எந்த நேரத்தில் இந்த காமெடியை பார்த்தணும் தெரியாமல் வாயை விட்டுட்டேன். அதுக்கெல்லாம் இப்படியா நடக்கும்? வானம் உண்டு, கெண்டை மீனும் உண்டு. ஹாய் அக்கா, you name அக்கா? ஹாய் பாப்பு. Blue butterfly and sun.
அக்கா இன்னைக்கு லீவா? வேலை இருந்துச்சா? வேலை இருந்துச்சு. Love you. Where are you from அக்கா? திருப்பூர். லூஸ் அக்கா. யாரு, நானா லூஸு? ஏன் உங்கள் துணியை பிடிச்சி கிழிச்சு விட்டுனா? ம், நீங்கள் போட்டிருக்கிற துணியை பிடிச்சி கிழிச்சு விட்டுனா? நான் வாய்ஸ் மட்டும் நல்லா இருக்கு ஆண்டியே, நல்லா இருக்கா? ம் ம் செம்ம. என்ன பண்ணலாம்? என் வாய்ஸ் செம்மையாக இருந்தால் என்ன பண்ணலாம் அதை சொல்லுங்கள். பொங்கலுக்கு வாங்கி தந்த புடவை எங்க மாமா? போன மாதம் நீங்கள் ஊருக்கு போகிறீங்களா? இல்லை இல்லை பிரபு, போகலை. எங்களுக்கு எந்த ஊர்? உங்கள் லைவுக்கு நான் புதுசு. சுரேஷ் சுரேஷ் வாங்க சுரேஷ் வணக்கம். Okay sister. K Jayakumar Hari தலை வாங்க வணக்கம். திருப்பூர்லேருந்து பத்து பனியன் வாங்கி அனுப்பி விடுறீங்களா? அனிப்பால் கிஸ் கூடா? ம், என்ன டைட்டில் வச்சுருக்கேன் கிஸ் கொடுக்கப்படுன்னு. அக்கா லீவ் போடும்போது யாரும் சர்ச் பண்ணுறது, யாரும் மெசேஜ் பண்ணால் ஷோ வரமாட்டேங்குதா மெசேஜு? இங்கே திருப்பூரா? சரி, திருப்பூரில் எங்கேருந்து லைவ் போடுறீங்க? நான் சொன்னால் சிரிக்கக்கூடாது. எங்கள் வீட்டிலேருந்து போடுறேன். ராஜ் ராஜ் சுந்தர்லிங்கம், நீங்கள் கேட்ட கேள்வி என்னவோ அதுக்கான பதில் நான் கொடுத்தேன். உங்ககிட்ட பிடிச்சது உங்கள் லிஃப்ட் தான். ஆமாக்கா. ராஜ் ராஜ் சரவண முருகன் வாங்க வாங்க, welcome welcome welcome. நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. அக்கா நாய்க்குட்டி காமிங்க. பிரபு சாரி, நம்ம பப்பி வந்து தூங்கிடுச்சு. தூங்கினதுக்கு அப்புறம் நாங்கள் செல்லில் காட்ட மாட்டோம் பப்பியை, கண்டுபட்டுரும்.
அச்சச்சோ, மிளகாவுக்கு தான் போகுது.
ஏன் எங்கள் பப்பிக்கு என்ன ரொம்ப புத்திசாலித்தனமாக லைவில் சொல்கிறீங்க? வாழ்க வளமுடன். தெரியாமல் லைவ் வந்துட்டு ஏன் சுரேஷ் என்னாச்சு? நீங்கள் தானே கேட்டீங்க எங்கேருந்து பேசுகிறீங்கன்னு. திருப்பூரில் எங்கேருந்து பேசுகிறீங்கன்னு தானே நீங்கள் கேட்டீங்க. திருப்பூரில் எங்கள் வீட்டிலேருந்து பேசுகிறேன்னு சொன்னேன். இதில் என்ன தப்பு?
இதுக்கு பதில் சொன்னால் இனிமேல் லைவுக்கு வரலங்கிறீங்க. என்னங்க நான் இது சொல்லுங்கள் பார்க்கலாம். Revathi good night, Balakrishnan good night. ஒவ்வொருத்தரும் கமெண்ட்டு கொள் ரிவார்ட் அவார்டு கொடுக்கலாம். ஆமாம், ஒவ்வொருத்தர் கமெண்ட்டுக்கெலாம் அவார்டு கொடுக்கணும் ரமே. இதை விட கேவலம் இன்னும் நல்லாலாம் வரும். இதுக்கே வந்துட்டே அப்படி. அதாவது இப்போ வந்து ஒரு மாதமாக நம்மளுக்கு வியூஸ் வர்றதில்ல. வியூஸ்லாம் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், இதை விட இன்னும் சூப்பராக கமெண்ட் வரும். சரிங்கப்பா காமெடி. லைக் போடும்போது மெசேஜ் காமிக்கலை அக்கா, எனக்கு என்ன பண்ணுறது? அதாவது உங்கள் சேனலில் உங்கள் லைவில் அப்படி தானே? திருப்பூரில் எந்த ஏரியா, எந்த ஊர், எந்த ஊர் தெரியாதா உங்களுக்கு? பழைய பஸ் ஸ்டாண்டு, புது பஸ் ஸ்டாண்டு அப்படி கேட்டிங்களா? திருப்பூரில் எந்த ஏரியான்னு கேட்டிருந்தீங்கன்னா பரவாயில்ல. நான் பெருமாநல்லூர். ரேவதி டெய்லர் நல்ல வாய், லைக் டன். ஆமாக்கா, நான் லைவ் போடும்போது மெசேஜ் காமிக்கலை. எத்தனை சப்ஸ்கிரைபர், எவ்வளோ சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கீங்க? சரவண முருகன், செந்தில்குமார் ஹாய். என்ன பண்ணுறது? நான் திருப்பூர் வீரபாண்டியா? Okay, miss you madam. ரொம்ப க கலர் ஆகிட்டு இருக்கீங்க, ரொம்ப சூப்பர், வெரி நைஸ் தங்கச்சி. லைக் போட்டேன். சம்பத், நான் கலர் ஆயிட்டேனா? அட்டை கருப்பாக இருக்கேன் நான், பிளாக்கி. ஹாய்க்கா, இரவு வணக்கம். ஆயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர் அக்கா வருமே. ஆல் கமெண்ட்ஸ் கொடுங்க. லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டி மாதிரி, டிவி பெட்டி மாதிரி இருக்கும். அதில் அந்த கமெண்ட்ஸு சிம்பிள் போட்டிருக்கும் பாருங்கள், அதை டச் பண்ணி ஆல் கமெண்ட் கொடுங்க. ஹாய்க்கா, இரவு வணக்கம்.
யாரு கமெண்ட் கொடுத்தா?
இருபத்தி ஒம்பது கே சப்ஸ்கிரைபர்.
ஆ ஆள் கமெண்ட் கொடுத்தா?
எல்லோரும் கமெண்ட் பண்ணுறது வரும். அக்கா உங்களை நேரில் நான் பார்த்து நீங்கள் கருப்பு, என்னை மாதிரியே கருப்பு. அதான் சொல்கிறேன் நான் கருப்புன்னு.
ம்.
ஓகே பாய் டி. சரிடா, பாய்டா. ஏன் நல்லா கண்ணாடி மாதிரி என்ன கொடுக்குறீங்களோ அது திருப்பி அப்படி. ஐயோ இல்லை, ஆல் கமெண்ட்ஸ் கொடுத்துட்டேன் அக்கா, பட் வரலை. ஏன், என்ன காரணம் தெரியலையே. எனக்கு அந்த மாதிரிலாம் ஆனதில்லை. கமெண்ட் பண்ணுறாங்க, பட் எனக்கு வரல. உங்களதுல நெட்வொர்க் இஷ்யூவாக இருக்குது எப்போதுமே அப்படி தானா, இல்லை இன்றைக்கி மட்டும்தான் அப்படி இருந்துச்சா? நெட்டு கம்மியாக இருந்தாலும் அந்த மாதிரி வரும், கமெண்ட் காமிக்காது. ஆள் இருக்கிறது காமிக்கும், பட் கமெண்ட் காமிக்காது. லைக் விழுகும், ஆனால் கமெண்ட் காமிக்காதா? குட்டி பப்பி எத்தனை நாள் என்கிற காமிக்கவே மாட்டீங்க.
உன் தலைமுடி கருப்பு, ஏதோ சொல்ல வர சொல்லு.
அவனெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு நாள்
நான் எதுவுமே சொல்லலைங்க, சாரிங்க.
அவனெல்லாம் பார்க்கணும்னு கேட்குறாங்க, நீ அவனை காட்ட மாட்டேற.
லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க. நான் இதுக்காக போய் லைட்லாம் போடணும்.
வந்து
Hi sister, how are you? நல்லா இருக்கேன் சங்கரமூர்த்தி. எப்பயும் அப்படிதான் அக்கா. எப்பயுமே அப்படித்தானா? யூடியூப்ல சர்ச் பண்ணி பார்த்தீங்களா? எனக்கு தெரியலையே. அப்பனா எனக்கு நெட்வொர்க் கம்மியாக இருந்ததுன்னா அந்த மாதிரி கமெண்ட் காமிக்காது. பக்கத்தில் யாரும் நம்ம ஆளாவா? உங்கள் ஆள் இல்லை. சரி நிமித்திருவேன் இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தேன். ஹாய் பிரகாஷ் அக்கா, உங்கள் கம்பெனி இந்த வாரம் எத்தனை நாள் வேலை? நீ என்ன செய்ய போகிற? அந்த டீட்டெயிலாம் எதுக்கு கேட்ப? ம் வானம் உண்டு கெண்டை மீனும் உண்டு. யூடியூப்பில் அதை பற்றி சரியாக யாரும் வீடியோ போடலக்கா. அப்படியா? சரி, நான் சர்ச் பண்ணி பார்க்குறேன். நீங்கள் நாளைக்கு லைவ் வந்தீங்கன்னா சொல்லுங்கள், நான் சொல்கிறேன். சரியா? நம்ம வீடியோ அப்லோடு பண்ணும்போது ஆப்ஷன் கேட்கும். அப்போது கமெண்ட் பாக்ஸ் ஆஃபில் இருக்கும், நம்ம ஆன் பண்ணணும். ஐயோ ரமேஷ், அவங்க சொல்கிறது வந்து லைவு. சரி விடுங்க, என்ன ஆள். டைலர் ஒர்க் எப்படி போகுதுமா சிஸ்டர்? எல்லாம் நல்லா போகுது, வேலைலாம் இருக்குது அக்கா. நாளையிலேருந்து திங்கள் செவ்வாய் வேலையா எப்படின்னு கேட்டேன் அக்கா. அதுக்கு கேட்டிங்களா? தெளிவாக கேட்கறது இல்லையா? திங்கள் செவ்வாய் ரெண்டு நாளைக்கு வேலை, புதன்கிழமை வேலை. ரேவதிக்கு மீசை வளர்ந்துருக்கு. ஆமாம், வாங்க நாளை சம் சந்திப்போம் மாமியாரே. ஏய் கொன்று அந்த மாமியாரும் மருமகனும் முறை வச்சு பேசிட்டு இருந்தேனா. யாருக்கு யாரு மாமியா? ஓய், உங்கள் சொந்த ஊர்? ஜெயக்குமார். என்னோட சொந்த ஊர் வந்து ராமமூர்த்தி நகர். ராமமூர்த்தி நகர்.
கார்த்திக் ஹாய். ரொம்ப யோசிப்பீங்களோ? பிரகாஷ் அப்படியெல்லாம் இல்லை பிரகாஷ். ஜெயக்குமார் சூப்பர். நான் சூப்பர்னு சொல்கிற அளவுக்கு இப்போ ஒன்றுமே சொல்லலையே. ம். அலெக்ஸ் ஹாய், குட் நைட் அண்ணி. ஹலோ எந்த சொந்த மக்களே. அம்மா நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சோறு ஃபிஷ் கறியும். ஓகே. கனவுகள் மெய்ப்பட வாழ்த்துக்கள். இனிய இரவு வணக்கம். டிவி பார்த்துட்டு இருக்காரு. இருபத்தி மூணாவது லைக் அடிச்சுட்டே மக்களே. ஓகேம்மா, ஓகே ஓகே, thank you. நானும் Tiruppur Murugampalayam Iduvampalayam company work, S S T company work பண்ணுறேன் அக்கா. Okay okay Saravanan. Tiruvannamalai okay okay. நானும் லைக் போட்டேன். நீங்களும் லைக் போட்டிங்களா? ஓகே பாய். நான் நாளைக்கு லைவ் வரேன். எனக்கு தூக்கம் வருது, டயர்டாக இருக்குது. Good night.